தேனி அருகே பழனிச்செட்டிப்பட்டியில் நடைபெற்று வரும் இரண்டாவது புத்தகத் திருவிழாவின் பத்தாவது நாளான நிறைவு நாள் நிகழ்ச்சியாக பேராசிரியர் ஞானசம்பந்தன் தலைமையிலான தமிழ் பட்டிமன்றம் பனிரெண்டாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் நடைபெற்றது. தேனி அருகே பழனிச்செட்டிப்பட்டியில் உள்ள தனியார் மில் மைதானத்தில் தேனி மாவட்ட நிர்வாகம் சார்பில் இரண்டாவது புத்தக திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கி எட்டாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வாசகர்கள் மற்றும் பொதுமக்கள் வேண்டுகோளுக்கு இணங்க மாவட்ட நிர்வாகம் புத்தக திருவிழா நிகழ்வை மேலும் இரண்டு நாட்கள் நீட்டித்தது. அதன் அடிப்படையில் பத்தாவது நாளான நிறைவு நாள் நிகழ்ச்சியாக பேராசிரியர் ஞானசம்பந்தன் தலைமையிலான தமிழ் பட்டிமன்றம் நடைபெற்றது. இந்த பட்டிமன்ற நிகழ்வை காண ஏராளமான வாசகர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களது குடும்பம் சகிதமாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தேனி மாவட்டத்தில் உள்ள எழுத்தாளர்களில் ஒருவரான காமராஜ் எழுதிய புத்தகத்தையும் பேராசிரியர் ஞானசம்பந்தன் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் சார்பிலும் பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சி சேர்மன் மிதுன் சக்கரவர்த்தி மற்றும் துணை சேர்மன் மணிமாறன் உள்ளிட்டோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.